அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம பச்சை பயிரோட பொட்டுக்கடலை சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டேஸ்டி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு கப்பு வந்து பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் எல்லாமே நம்ம இந்த கப்பில் தான் எடுத்து மெஷர் பண்ண போகிறோம். இந்த கப்பில் வந்து ஒரு கப் பச்சை பயிறு. இப்போ இந்த பச்சை பயிரை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு பச்சை பயிறு வந்து நல்லா கலர் மாறி வாசனை வர அளவுக்கு இதை வந்து இப்போ நம்ம நல்லா வறுத்தெடுக்க போகிறோம். பச்சை பயிரில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. மெயினாக டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸுக்கு ரொம்பவே நல்லது. உடம்புல வந்து பிபி லெவலை லோ பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி டயட்டில் இருக்கிறவங்க பச்சை பயிரை வந்து ரெகுலராக சாப்பிட்றது மூலமாக நல்லா வெயிட் லாஸ் ஆகிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. வயிற்று பிரச்சனை எல்லாத்தையுமே க்யூர் பண்ணும். உடல் சூட்டை வந்து தணிக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்மளோட ஸ்கின்னும் வந்து நல்லா க்ளோ ஆகும். இவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த பச்சை பயிரில். இந்த மாதிரி நம்ம லட்டுவாக பண்ணி கொடுக்குறது மூலமாக குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது ஈவினிங் டைம் ஸ்நாக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே நல்லது, ஆசையாகவும் சாப்பிடுவாங்க. இப்போ இந்த பச்சை பயிரை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். பருப்பை பாருங்க, நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா செவக்கிற அளவுக்கு நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுத்தாச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு. இப்போ இதில் வந்து நம்ம பொட்டுக்கடலை சேர்க்கலாம். இப்போ ஒரு கப் வந்து நம்ம வந்து பச்சை பயிறு எடுத்திருந்தோம். அதே சைஸ் கப்லேயே வந்து 1/4 கப் பொட்டுக்கடலை அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே நான் கொஞ்சமாக முந்திரி பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து பொட்டுக்கடலையோடு சேர்த்து நீங்கள் வந்து வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம், முந்திரியோடு சேர்த்து பாதாம் இதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே வறுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் மட்டும் பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு நம்ம வறுத்தாலே போதும். ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஒரு பிளேட்டில், அகலமான ஒரு பிளேட்டில் கொட்டி இதை வந்து நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். எல்லாமே நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து பாருங்கள், ஒரு பேனில் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் பச்சை பயிருக்கு ஒரு கப் நல்லா இடித்த வெல்லத்தை ரெடியாக வச்சுருக்கோம், உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு 1/4 கப் மட்டும் தண்ணி, ரொம்ப வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் வந்து பாகாகணும்னு இல்லை, வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சாலே போதும். அப்படியே கலந்து விட்டுக்கலாம் நம்ம. பாருங்க, வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வருது, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாமே லைட்டாக வந்து ஆறட்டும். இந்த வெள்ளைப்பாகு வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். வெள்ளைப்பாகு வந்து கொஞ்சம் ஆறிடுத்து பாருங்கள். இந்த மாதிரி ஃபில்டரில் இதை வந்து இப்போ நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். சம்டைம்ஸ் வெல்லத்தில் வந்து அடியில் டஸ்டெல்லாம் இருக்கும், அதனால் ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி ரெடியாக வச்சாச்சு. இங்கே நம்ம வறுத்ததும் பாருங்கள், எல்லாமே நல்லா கூலாகிடுத்து. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம்.
இப்போ இதோட கூடவே பாருங்கள் 3 3 ஏலக்காய் அதையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா பவுடர் பண்ணியாச்சு. பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா பவுடராக அரைச்சி மிக்சிங் பவுலுக்கு வந்து மாற்றிட்டோம். எல்லாம் அந்த பொடியோட ஸ்மெல்லே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. எந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சிருக்கு பாருங்கள். முந்திரி பருப்பு, பச்சை பயிறு எல்லாமே நல்லா வறுத்து போட்டு பண்ணனால அவ்வளோ வாசனையாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம வெள்ளைப்பாகை வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளை கரைசலை பாருங்கள், அப்படியே சேர்க்க சேர்க்க எல்லாத்தையும் அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு கலந்துக்கோங்க, அதுக்கப்புறமா நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சரியாக இருக்குது பாருங்கள். 1/4 கப் வெள்ளை தண்ணி வந்து நமக்கு இதில் சரியாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி நம்ம வந்து எந்த கப்பில் வந்து பச்சை பயிறு எடுத்தோமோ அதில் வந்து 1/4 கப் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சேர்த்துற வேண்டாம், சரியாக வராது. பாருங்கள், நம்ம 1/4 கப் மட்டும் தண்ணி சேர்த்தனால நமக்கு இந்த அளவு கரெக்டாக உருண்டை பிடிக்க வருது. இல்லைன்னா சரியாக வந்து லட்டு பிடிக்க வராது. அதனால் நம்ம அளவு வந்து சரியாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம எந்த சைஸுக்கு உங்களுக்கு வந்து உருண்டை வேணுமோ, எந்த ஷேப்புக்கு வேணுமோ அதை வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நம்மளோட ரொம்பவே ஹெல்த்தியான ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு லட்டு வந்து ரெடி. குட்டீஸ்க்கெலாம் ஈவினிங் டைம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே இதை கொடுங்க. அவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குதுல. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே நம்ம வந்து லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். எல்லா லட்டுவையுமே நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. ரொம்பவே அருமையாக வந்திருக்கு எல்லாமே. கண்டிப்பாக எல்லாருமே இந்த பச்சைப்பயிறு பொட்டுக்கடலை சேர்த்து இந்த ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச் லட்டுவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.